Hi my dear viewers, நான் இன்னைக்கு பேச போகிற டாபிக்னா, நான் உங்கள் வசந்தி அபி பரிகார சமையல்லேருந்து. இதில் நம்ம என்னென்ன இன்ஃபர்மேஷன்ஸ் படிக்கிறோம் அப்படின்னா பண்ணுறோன்னா, சமையல் வித் நல்ல எனக்கு தெரிஞ்ச நல்ல நல்ல இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு, அதோட மருத்துவத்தன்மை, அதோட ஆன்மீகத்தன்மை ஒன்று ஒன்றா லைட்டாக சமையலோட இதுதான் நல்லா இன்ஃபர்மேட்டிவாக. அப்புறம் உங்களுக்கு வந்து நல்ல நல்ல ஆன்மீக stories plus love stories plus வந்து குடும்பத்தோட நல்ல நல்ல ஸ்டோரிஸ், நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனில் இருக்கிற ஸ்டோரிஸு, ப்ளஸ் உங்களுக்கு சிந்திக்க வைக்கிற சிரிக்க வைக்கிற கதைகள். ஓகேவா? ஜோக்ஸ். நீங்கள்லாம் ஹாப்பியாக இருக்கணும், நல்லா இருக்கணும், அமோகமாக இருக்கணும். நம்ம இன்னைக்கு நீங்கள் ப்ளீஸ் do subscribe, like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப thanks. நீங்கள்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, நல்லா பார்க்குறீங்க. பட் ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கோல்டன் கமெண்ட்ஸ், உங்கள் கமெண்ட்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகேவா? ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து ஆக்சுவலாக கொளஞ்சியப்பர் திருக்கோயில். அது எங்கே இருக்குது அப்படின்னீங்கன்னா விருதாச்சலத்தில் இருக்குது. அது ஒரு கிராமத்தில், முதல்லலாம் குளஞ்சி மரங்கள் சூழ்ந்த இடத்துல இருக்குது. குளஞ்சி மரம் சூழ்ந்த இடம் தான் குளஞ்சியப்பர்னு வந்துருச்சு. அங்கே வந்து சுந்தரர் தான் நல்லா பாட்டு பாடியிருக்கிறார். அதில் தேவார பாடல்லாம் பாடியிருக்கிறார் அவர். சாரி, சம்பந்தர் அவர் பாடியிருக்கிறார். திருஞான சம்பந்தர் வந்து வயசான காலத்தில் வந்திருக்கிறார். அங்கே வந்து இருந்து சிவனை பற்றி பாடியிருக்கிறார். அப்போ சிவன் வந்து அதை ஏற்றுக்காத மாதிரி தெரிஞ்சது. அவர் கிளம்பிட்டார். ஒரு காடு வழியாக போயிட்டுருக்கிறார். போனோடனே அப்படியே கஷ்டப்பட்டுட்டு சிவன் வந்து வாங்கிக்கலையே காதில் நம்ம பாடின பாட்டை அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். கஷ்டப்பட்டுட்டு போகும்போது ஒரு காட்டுக்கு போகும்போது அப்புறம் சிவனும் வந்து முருகரும் சேர்ந்து ஒரு விளையாட்டு விளையாடுறாங்க, திருவிளையாடல் விளையாடுறாங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா சிவன் வந்து ஒரு வேடன் வழியாக வந்து அந்த அவரோட கையில் இருக்கிற பொருள்லாம் அபகரிக்கிற மாதிரியும், அப்பா கடவுளே ஏன்பா எனக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி வேண்டிக்கும் போது அவர் சிவனாக மாறி திருப்பியும் கொளஞ்சியப்பர் அந்த கொளஞ்சியப்பர் கோயிலுக்கே வந்து திருப்பி அவர் தேவார பாடல் பாடுற மாதிரி. மணவாள நல்லூர் அப்படின்ற கிராமத்தில் கொளஞ்சியப்பர் கோயில் இருக்குது. இது முருகருக்கான விசேஷமான கோயில். இதில் என்ன, இந்த கோயிலில் என்னன்னா, நீங்கள் வந்து முனீஸ்வரர் முனியப்பன் இருக்காரு அங்கே. அங்கே வந்து பிராது, அதாவது பெட்டிஷன் மனு போட்டிங்கன்னா என்னென்ன உங்கள் கஷ்டத்தை, நியாயமான கஷ்டத்தை மனு போட்டிங்கன்னா, இது நிறைவேறலைங்க, நான் ஆதங்கப்படுறேங்க, இது மாதிரி சொத்து பிரச்சனையாக இருக்குது, கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, நில பிரச்சனை, கோர்ட்டில் கேஸ் நடக்குது, அப்படி இப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பொண்ணும் பிள்ளையும் வாழலை, தனித்தனியாக இருக்கிறாங்க, குழந்தை பாக்கியம் இல்லை, எதுவாக இருந்தாலும் உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அந்த மனுவில் எழுதி போட்டிங்கன்னா, கட்டிட்டு போட்டிங்கன்னா, அந்த முனியப்பனுக்கு போட்டிங்கன்னா, கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு 90 நாளில் 90 டேஸ்க்குள்ளே உங்களோட எல்லா ஆசையும் நிறைவேறும்ன்ற ஐதீகம் இருக்குங்க அங்கே. இது வந்து கொளஞ்சியப்பர் வந்து முருகரோட இது. முருகர் வந்து இதில் வந்து ஒரு கல் ஃபார்மாக தான் இருப்பார். ஆக்சுவலாக முருகரா, ஒரு அழகான முருகரா அந்த சிலையா அவரை காமிக்க மாட்டாங்க. அது என்னன்னா, நிலம் சொத்து பிரச்சனை விஷயமா முருகருக்கு நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டாலும் அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குங்க. அந்த கோயில் சூப்பராக இருக்கும். நல்லா ரெனோவேட் பண்ணியிருக்கிறாங்க. மத்தியான நேரத்தில் அன்னதானம் கூட போடுறாங்க. சுட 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 உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த முருகரோட நிவேத்தியத்தையும் வாங்கிக்கிட்டு as well as சாப்பிட்டு அது மனுவை போட்டுட்டு நீங்கள் நல்லபடியாக கும்பிட்டுட்டு வேண்டிக்கோங்க. 3 செவ்வாய்க்கிழமையோ இல்லை 3 மாதத்தில் ஒரு வாரம் செவ்வாய்க்கிழமையோ வேண்டிக்கோங்க. போயிட்டு வாங்க. பிராது மனு கொடுங்க. எப்படி வருதுன்னு பாருங்கள். நல்லது my dear friends. Bye. Stay happy. Bye. Thank you. Happy day. Bye.